நீங்கள் mgr பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்து தான். முதல் முதல் ஃபஸ்ட்டு சென்னையிலேயே, ராயப்பேட்டையிலேயே.
எங்கேப்பா என்ன ஊரில் பார்த்தீங்க? சென்னையிலே. நீங்கள் இங்கே இருக்கீங்களா? சென்னை இதுக்காக போ
ஆனால் சாப்பாடு வைக்கல. ஆனால் ஒன்று சொன்னார், மக்களுக்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு தான் எனக்கு. எனக்காக போய் சோளா ஹோட்டலையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையோ வேறு சாப்பாடு இருக்கக்கூடாது. அவங்க என்ன தண்ணி குடிக்கிறாங்க அந்த தண்ணி தான் எனக்கு.
அப்படின்ட்டாரு.
ஆமாம், ஒரே மாட்டேன்.
நீங்கள் அங்கே ம்
ப்ரொடியூசரை கூப்பிட்டாரு. அவங்க என்ன சாப்பாடு மக்களுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க, என்ன ஹோட்டல் தான். எனக்கு என்ன வேணும் உங்களுக்கு வந்தால் இருக்கக்கூடாது. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு. எனக்கு எந்த சாப்பாடு இருக்கக்கூடாது.
ம் ம்
அவங்க என்ன கூழ் சாப்பிட்டாலும் நான் சாப்பிட தயார்.
ம் யார் vijaykanth படத்துலையா?
ஆமாம், எல்லாமே அவர் படம் எத்தனை படம் அத்தனை படத்துக்கு இது போடுவாப்புல. சத்யராஜ் படத்துக்கு போடுவாப்புல.
ஆ ஆ ஆ
வரதராஜ் சின்ன சின்ன பையன் நல்லா கொஞ்சம் ஆள் பாடியாக இருப்பார்.
ம் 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 ம்
சின்ன மகன், பெரிய மகன் கொஞ்சம் சிம்பிளாக இருப்பார். ஆனால் வரவு செலவு கணக்கு பூரா கம்ப்ளீட்டாக இருக்கும்.
ம் ம்
ஒரு படத்தினோட டோட்டல் என்ன ஆகுதா இவங்ககிட்ட அந்த கணக்கு என்கிட்டையும் இருக்கணும், ப்ரொடியூசர்கிட்ட
சரி, thalaimudi இன்னுமே உங்களுக்கு thalaimudi இருக்குதே, இது என்ன நீங்கள் போடுறீங்க?
ஆமாம்,
தலைக்கு ஷாம்பு போடுவீங்களா? இப்போ உங்களுக்கு இந்த வயசுலேயும் நூற்றி ஏழு வயசுலேயும் பல்லெல்லாம் விழுவாமல் இருக்குது, எதில் பல் விளக்குறீங்க?
அது எல்லாம் அந்த சாம்பல் வதக்குவேன், பொடி போடுவேன். பொடி இந்த கருவப்பொடி, ஆமாம், கருவேலம் பொடி.
என்ன பொடி? கருவேலம் பொடி. அது எது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்குவீங்களா?
அது இந்த வெள்ளம்.
mgr பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்து தான். முதல் முதல் ஃபஸ்ட்டு சென்னையிலேயே, ராயப்பேட்டையிலேயே.
எங்கேப்பா என்ன ஊரில் பார்த்தீங்க? சென்னையிலே. நீங்கள் இங்கே இருக்கீங்களா? சென்னை இதுக்காக போனீங்களா?
நான் ஆரம்பத்தில் இங்கே ஐம்பதில் போனேன். அங்கே சென்னைக்கு பார்க்கறதுக்கு போகிறான்னு ஒரு இன்ஜினியர் கூட்டிகிட்டு போகிறேன்னு போனார் என்னைய.
சரி சரி.
அங்கே போகும்போது பழக்கமாகிடுச்சு.
mgrக்கும் உங்களுக்கும்
mgr பார்த்தேன், நல்லா கடவுள் மாதிரி அப்படி தலை தலைன்னு கையை கொடுத்து குளிக்க.
இருந்தார். ஆ.
அது அப்படியே அஞ்சு ரூபா கொடுத்த கார்டு, அந்த கார்டு இருந்தால் தான் எப்படிங்க ஐயா
mgr கூட நீங்கள் எடுத்த ஃபோட்டோலாம் எதுவும் இருக்கா? mgr கூட எடுத்த ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா?
அந்த mgr கூட எல்லாம் எடுக்க முடியல. அந்த நேரத்துலலாம் ஷூட்டிங்கில் போயிட்டு இருப்பேன்.
ஓ, ஷூட்டிங்கில் இருந்தார்.
ஆமாம், என்றைக்குன்னா இருக்கலாம், அன்றைக்கெல்லாம் எடுக்க முடியாது. அவங்க பெரிய பெரிய இடத்துல போகிறாங்க.
ஓஹோ
நம்ம வரவு செலவு கணக்கு. ஆனால் சாப்பாடு வைக்கல. ஆனால் ஒன்று சொன்னார், மக்களுக்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு தான் எனக்கு. எனக்காக போய் சோளா ஹோட்டலையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையோ வேறு சாப்பாடு இருக்கக்கூடாது. அவங்க என்ன தண்ணி குடிக்கிறாங்க அந்த தண்ணி தான் எனக்கு.
அப்படின்ட்டாரு.
ஆமாம், ஒரே மாட்டேன்.
நீங்கள் அங்கே ம்
ப்ரொடியூசரை கூப்பிட்டாரு. அவங்க என்ன சாப்பாடு மக்களுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க, என்ன ஹோட்டல் தான். எனக்கு என்ன வேணும் உங்களுக்கு வந்தால் இருக்கக்கூடாது. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு. எனக்கு எந்த சாப்பாடு இருக்கக்கூடாது.
ம் ம்
அவங்க என்ன கூழ் சாப்பிட்டாலும் நான் சாப்பிட தயார்.
ம் ம்
அந்த கடவுள் மாதிரி யார் சொல்லுவோம்? இப்போ இருக்கிறப்ப ஒன்றும் பண்ண தெரியாதப்ப இவெல்லாம் என்ன சாப்பிடும், இவனெல்லாம் எவன் இந்த விஜயபாய் ஒருத்தன் பாரு காசு சம்பாரிச்சு கொள்ளடிச்சிட்டு சம்பாரிச்சிட்டு.
<laughs> ஆ ஆ <laughs> ஆ, ஆ.
நான் நான் போடுறாங்கிறான் போஸ்டா, ஒரே படம் போட்டு தள்ளி போடுறாங்கிறான்.
ஆ, ஆ.
விஜயகாந்தெல்லாம் எப்பேற்பட்ட டைரக்டர்.
நீங்கள் எத்தனாவது வரைக்கும் படி ப ப ப ப படிச்சிருக்கிறீங்களாப்பா நீங்கள்?
படிப்பு இல்லைங்க ஐயா.
படி
ஆ.
நான் படிப்பு இல்லாமையே என்னோடய அறிவாலேயே என்னோடய நினைவுலேயே இது பாடம் படிச்சேன் அந்த காலத்துலேருந்து.
ம்.
என் பிள்ளைங்களை படிக்க வச்சிட்டேன்.
ஆ.
என் பையன் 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 வந்து சினிமாவில் இருந்தவன் தான்.
ம்.
சின்னவனும் ஃபைட்டு ரெண்டு மாதம் இருந்தவன். என்னோடய தொழில் எங்கள் பாட்டி என்னை சத்தியம் வாங்கிட்டாப்புல போகக்கூடாது. அப்புறம் ரெண்டு வருஷத்துலேருந்து கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களை பெற்று செஞ்சிலேயே போய் பழக்கி வச்சு அதுக்கு பிற்பாடு என்னப்பா வேலைக்கு போகிறீங்களான்னு நான் சினிமா என்னோடய தொழிலுக்கே கார்டு வாங்கி கொடுத்தேன். அங்கே இப்போ இருபது சென்ட் இடம் சென்னையிலே.
ம்.
பெரிய இந்த புள்ள பெரிய மருமவா அங்கே மருமவா இருக்குது. பிள்ளைங்களை எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டேன். எல்லா இதுங்க இவன் பையன் இன்ஜினியராக படிச்சிருக்கான், இன்னொரு பையன் ஐடி மெக்கானிக்கலாக படிச்சிருக்கான். பேச்சு வந்து நர்ஸு சூப்பர் இருக்குது. சின்னவனோட பிள்ளைங்க ஒரு பொண்ணு ஐஏஎஸ் படிச்சுட்டு இருந்தா ரெண்டு வருஷத்தில் போஸ்ட் முடிஞ்சு வந்துடும்.
ம்.
பையன் ஐபிஎஸ் படிச்சிருக்கான். அம்மா வீட்டு பிள்ளைங்க ஒரு பையனுக்கு போலீஸ் வேலை படிக்க வச்சு எல்லாத்தையும் எல்லாம் அது அதுக்கு வழிக்கு அமுச்சு விட்டேன்.
எப்படி எல்லாம் ஆ.
சரி.
அவங்களாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு.
எல்லாத்தையும் படிக்க வச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், நான் படிக்கல.
நல்லது. ம், ம், ம்.
படிக்கலைனாலும் எனக்கு
உங்கள் மனைவி பிறந்ததெல்லாம்?
நம்ம ஊரில் எங்கள் ஊரில் பக்கத்தில் எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான், எங்கள் மாமா அம்மா தான்
ஆ.
அவங்க இருக்காங்களா?
இருக்காங்க. அங்கே பொண்ணு வீட்டில் இருக்காங்க, இருக்காங்கம்மா.
உங்க ஒய்ஃப் இருக்காங்களா? சரி, நல்லா இருக்காங்க ஆரோக்கியமா.
ஆ அதெல்லாம் நல்லா இருக்காங்க, அதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்க.
சரி, சந்தோஷம், சந்தோஷம். உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்களா?
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு வீட்டில் தான் போயிருக்கிறாங்க.
ரெண்டு பையன் ஒரு இவங்க இந்த பொண்ணு இருக்காங்களா?
இது மருமவா, ஆ பெரிய பையனோட மருமவ.
மருமவ. ஓஹோ! ஓ!
சின்ன மருமவன் அங்கே சென்னையில் இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்க இப்போ அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு ரெண்டு பேத்துக்குமே.
ஓஹோ!
ஆபவனம் கம்பெனி தான் ஓமவேலியில் செந்தூர்பூர் எனக்கு அந்த படத்துங்களை தான் எல்லாம் வேலை பார்த்தாங்க.
ஆ, ஆ. ம், ம். ம், ம்.
விஜயகாந்தோட ஃபைட்டு
அட்வான்ஸ் கொடுத்து
ஆ, ஆ.
சின்ன சத்யராஜோட விஜயகாந்தோட நேரில் ஃபைட்டுங்களை போவோம்.
ஆ, ஆ.
சின்னாள் டூப் போடுவாப்புல, பெரிய ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஆ, ஆ. ம். யார் vijaykanth படத்துலையா?
ஆமாம், எல்லாமே அவர் படம் எத்தனை படம் அத்தனை படத்துக்கு டூப் போடுவாப்புல. சத்யராஜ் படத்துக்கு போடுவாப்புல.
ஆ, ஆ, ஆ.
வரதராஜ் சின்ன சின்ன பையன் நல்லா கொஞ்சம் ஆள் பாடியாக இருப்பார்.
ம், ம், ம். ம், ம்.
சின்ன பையன், பெரிய மகன் கொஞ்சம் சிம்பிளாக இருப்பார். ஆனால் வரவு செலவு கணக்கு பூரா கம்ப்ளீட்டாக இருக்கும்.
ம், ம்.
ஒரு படத்தினோட டோட்டல் என்ன ஆகுதா இவங்ககிட்ட அந்த கணக்கு என்கிட்டையும் இருக்கணும், கேசர்கிட்ட இருக்கணும். அந்த கணக்கில் மிஸ் ஆச்சுன்னா கேசரி ஆஃபீஸ்.
ம், ம்.
கணக்கு இந்த இங்கே என்ன கணக்கு இருக்கோ அதே கணக்கு அங்கே கேஷர்கிட்ட இருக்கணும். ஒரு கேஷர் திருமல் பண்ண உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் ம். ம் ம்.
ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட கணக்கு இறக்கி திறக்கும்போது உங்ககிட்ட எப்படி கூட போச்சு?
ம் ம்.
ஆனால் என் பையன் வந்து கம்சன் தான், அது எதுவுமே கிடையாது.
சரி.
ஆபவனோட குடும்பம் என் எங்கள் குடும்பம் ஒன்று மாதிரி. குமாரபாளையம், ஈரோடு குமாரபாளையம் ஆபவன் சார்.
ம் ம் ம். சரி சரி.
அந்த அம்மா வந்து தேன்மொழி அம்மா, அவரோட சம்சாரம் நல்ல தங்கமான பொண்ணு. அது எனக்கு ஒரு மகன் மாதிரி தான்.
ஓஹோ.
போனால் வந்தால் சாப்பாட்டையும் காப்பிலையும் அவ்வளோ கொடுத்து சாப்பிட வச்சு காரில் வச்சு ஆத்தா ஐயா எடுத்து போய் அங்கே ஷூட்டிங்கில் விட்டுருவாங்க.
ம்.
அப்புறம் இங்கேருந்து அப்புறம் கார் வச்சா வந்து ஆவடிக்கு வந்துடுவாங்க.
ம் ம். ம் ம் ம். சரி.
இதான் என் காலத்தை ஓட்டிட்டேன்.
பரவாயில்லைங்கய்யா. நீங்கள் இப்போ உங்களுக்கு இந்த வயசுலேயும் நூற்றி ஏழு வயசுலேயும் பல்லெல்லாம் விழுவாமல் இருக்குது.
அது எல்லாம் அந்த சாம்பல் விளக்குவேன், பொடி போடுவேன்.
எதில் பல் விளக்குறீங்க?
பொடி இந்த கருவப்பொடி, அவன் கருவேலம் பொடி.
என்ன பொடி? கருவேலம்பொடி. அது எது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்குவீங்களா?
அது இந்த வெள்ளை வெள்ளை மரம் இருக்குது பாருங்கள், அந்த பட்டையை எடுத்து அதை மிஸ் பண்ணுறாங்க.
ஆ. ஓஹோ.
அது வந்து அந்த கருவப்பொடி கொஞ்சம் கலந்தால் தொகுரும்.
அதான் கருவேப்பொடி எங்கே வாங்கிக்குவீங்க?
ஆ மளிகை கடையில் விற்கிதுங்க.
விற்கிது.
ஆ விற்கிது. ஒரு பொட்டலம் இருபத்தஞ்சி ரூபா ஒரு பொட்டலம்.
இப்போ சின்ன வயசுலேருந்தே அதுதான் விளக்கு. சி
முதல்ல குச்சி போட்டு விளக்குவேன். உப்பு கொஞ்சம் வயசாக அந்த பல்ல போட்டுக்குவேன்.
என்ன குச்சி போட்டு விளக்குவீங்க?
வேப்பங்குச்சி, எந்த வேப்பங்குச்சி, வதனாரங்குச்சி.
ஆ. இந்த மாதிரி தான் விளக்குவீங்க.
ஆ ஆ பேசலாம் போட மாட்டேன்.
வேறு பேஸ்ட்டெல்லாம் போட்டு விளக்க மாட்டீங்க? ப்ரெஷ்ஷெல்லாம் போட மாட்டீங்க?
ஆஹா பேசலாம் போட மாட்டேன்.
ஆ. சோப்புலாம் போட்டு குளிப்பீங்களா?
ஆ குளிக்கிறேன். சோப்பு சில சமயம் குளிப்பேன், சில சமயம் வேறு.
சரி, தலை முடியெல்லாம் இன்னுமே உங்களுக்கு தலை முடியெல்லாம் இருக்குதே, இது என்ன நீங்கள் போடுறீங்க?
ஆமாம்,
தலைக்கு ஷாம்பு போடுவீங்களா இல்லை இயற்கை பொருள் தான் போடு?
எதுவுமே இல்லை, சீயக்காய் போட்டோம், அதை போட்டு நல்லா குளிப்பேன்.
சீயக்காய் மட்டும் தான் போட்டு குளிப்பீங்க, வேறு ஷாம்புலாம் போட மாட்டீங்க?
ஆஹா சேம்பெல்லாம் போடணும்.
ம். இயற்கையை அப்படியே கடைப்பிடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல.
சேம்புன்னா அந்த வாசத்துக்கு பேன் விடுவோம், ஏர் விடுவோம் அந்த வாசத்துக்கு.
ம்
அதனால் அது போடுறதில்ல.
ம் ம் ம். சரிங்க ஐயா. ஆரோக்கிய குறிப்பெல்லாம் நிறையா உங்கள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கணும்.
<laughs>